Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க லேட் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். இப்போ நமக்கு எந்த ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருந்தாலும் எல்லாருக்குமே இருக்க ஆசை வந்து என்னென்னா, அது உடனே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான். அது வந்து நமக்கு கிடைக்கும், ஆனால் அதுக்கான எஃபர்ட் நம்ம போடணும், சரிங்களா? அதே கான்செப்ட் தான் இப்போ வந்து நம்ம ஸ்டடியில் வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட உழைப்பு, நம்ம நல்லா படிக்கணும். அந்த நம்ம எஃபர்ட்டை போட்டால் நம்ம நல்லா பரீட்சை எழுதணும் அப்படின்னா நம்ம வந்து அதில் ஸ்கோர் பண்ணலாம். இதே வேலைக்கு வந்து ஒரு வேலை தேடிட்டுருக்கோம், நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய அதுக்கான திறமைகளை வளர்த்துக்கிட்டு அதுக்கான வேலை வாய்ப்பு எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ அந்த எஃபர்ட் போடும்போது ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு யாராவது ஒரு மூலியமாக நமக்கு அந்த வேலை கிடச்சி சம்பள உயர்வு மூலியமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் கடவுள்கிட்டையுமே நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அது முருகப்பெருமான் உடனே கொடுத்துருவாரா? இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்டதை உடனே கொடுத்துருவாரு, அந்த கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்டதை கொடுத்துருவாரு அப்படின்னு. அப்போ நமக்கு தோணும், எந்த கடவுள்கிட்ட வந்து நம்ம கேட்டால் உடனே நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுமோ அப்போ அந்த கடவுளை தேடி போய் நம்ம கேட்கலாம் அப்படிங்கிறது நமக்கு இயல்பாகவே நம்ம மனசில் தோன்றுறது ஒரு விஷயந்தான். ஏன்னா நார்மலாக இருக்க மனுஷங்களுக்கு அப்படி தான் தோணும், அது வந்து தப்பு இல்லை. ஆனால் அது எந்த கடவுளாக இருந்தாலும் உடனே அவர் கொடுத்துருவாரா அப்படின்னா அது எந்த கடவுளாக இருந்தாலும் உடனேலாம் கொடுக்க மாட்டார். இது வந்து என்னோடய அனுபவம். ஏன்னா உடனே கொடுத்துட்டா அப்படின்னா அதுக்கு நமக்கு வேல்யூ தெரியாது, சரிங்களா? இப்போ வந்து உடனே நமக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா இப்போ திடீர்னு நமக்கு ஒரு லாட்ரி அடிக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு லாட்ரி அடிச்சிருது, அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி பண்ணிடுறீங்க. அதுவே ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அதிர்ஷ்டமாக வந்தது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வேளை உங்களை விட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உடனே எல்லாரும் திட்டிக்கிட்டு அப்படியே கமெண்ட்டில் போட்டு வராதிங்க. ஒரு வேளை இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு வேளை அப்படி நீங்கள் அந்த கட்டின உங்கள் அதிர்ஷ்டத்தால் வந்த உங்களுக்கு வந்து அந்த பணத்து மூலிமா உங்கள் பூர்த்திகள், அதாவது உங்கள் ஆசைகளை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த ஆசைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு கட்டத்தில் உங்கள் கையை விட்டு போயிடுச்சுன்னா உங்கள் மனசு வந்து அப்படியே டோட்டலாக வந்து உடஞ்சிரும். மறுபடியும் என்ன பண்ணால் அதிர்ஷ்டம் வருமா அதிர்ஷ்டம் வருமானு சொல்லி நம்ம உழைப்பை தேடாமல் நமக்கு ஒரு தடவை கிடச்சிருச்சுல மறுபடியும் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோம்பேறித்தனம் நமக்கு வந்துடும். அதனால் உடனே கடவுள் வந்து அருள் வந்து கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அருளை கொடுக்கறதுக்கு முன்னாடி அது எந்த கடவுளாக இருந்தாலும் இது வந்து இவனுக்கு கொடுத்தா அதுக்கு தகுதியான ஆளா, இதை உனக்கு கொடுத்தா வாழ்க்கை முழுக்க நம்மளை மறக்காமல் உண்மையான அன்பு உண்மையான பக்தியோடு நம்மளை காலம் முழுக்க கும்பிடுவானா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கடவுளுக்குமே இருக்கும். கடவுளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நீங்கள் தான் வந்துட்டு போய் உங்கள் வேண்டுதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கடவுள்கிட்ட எல்லாத்தையுமே எதிர்பார்க்குறீங்கன்னு கடவுளும் எதிர்பார்ப்பார், சரிங்களா? ஏன் எதிர்பார்ப்பார்னு சொல்கிறேன்னா அவர் அன்பை எதிர்பார்ப்பார். உண்மையாக இது கொடுத்தா இவங்க லைஃப் லாங் வந்து இதை நியாயமாக எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்களா, நியாயமான வழியில் உழைப்பை போட்டு சம்பாதிப்பாங்களா, நியாயமாக நேர்மையாக உழைக்கக்கூடிய திறன் இவனுக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். இது எல்லாத்தையுமே, அதாவது வாழ்க்கையில் என்ன படாத கஷ்டமே இல்லைங்க அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வரும்போது, இதுக்கு மேலே என்னை விட்டு எது போனாலும் எனக்கு கவலை இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் நிறைய பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு திடமான ஒரு மனசு வரும் பார்த்தீங்களா? அந்த கட்டத்தில் உங்களுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா அந்த வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் தப்பான வழியில் வந்து நீங்கள் இது பண்ண மாட்டீங்க. ஒருவேளை அப்படி உங்களுக்கு அந்த கடவுள் கொடுத்த வாய்ப்பு மூலிமா வந்த செல்வத்தை உங்களை விட்டு போனாலும் நீங்கள் முயற்சி போட்டிருப்பீங்கள்ல, அந்த எஃபர்ட் வந்து என்கிட்ட இருக்குது, மறுபடியும் உழைச்சேன்னா இது எனக்கு வந்துருங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ நமக்கு உடனே வர்றது வந்து பார்த்திங்கன்னா உடனே போயிடும், நம்ம கஷ்டப்படுறத நிலைக்கும். இதை தான் காலங்காலமாக பெரியவங்க சொல்கிறாங்க. இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா லைஃபுக்கு மட்டும் இல்லைங்க, கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய வேண்டுதலுக்கும் அதுதான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு விரதம் இருக்கிறீங்க, உங்கள் உடல்நிலையை பொறுத்து நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு விரதம் இருக்கீங்க, எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் கடவுளை வந்து அவங்களோட நாமங்களை வந்து பாராயணம் பண்ணுறீங்க, கரெக்டாக வந்து உண்மையான வேண்டுதலுக்காக தான் நீங்கள் கடவுளை போய் கும்பிட்றீங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவர் செக் பண்ணுவார். செக் பண்ணாமல் உடனே இந்தா நீ வந்து எனக்கு கும்பிட்ட அதனால் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் கொடுத்துட்டாரு, அப்புறம் கடவுள் அவரையும் நம்ம என்ன பண்ணுவோன்னா கும்பிட மாட்டோம் அதுக்கப்புறம். அதனால் கடவுள் வந்து அதிர்ஷ்டமாக அடிக்கிற லாட்ரி மாதிரிலாம் கிடையாது. அது வந்து உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த அனுகிரகம் கிடைக்கும். ஸோ முருகன் கிட்ட எதை கேட்டாலும் கிடைக்குமானா அதுக்கான விடை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு திறமையானவங்களா, அதுக்கு நமக்கு திறன் இருக்கா, அதுக்கு நமக்கு உழைப்பு இருக்கா, நமக்கு ஒரு வேளை அது கிடைச்சாலும் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அதையும் நம்ம தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் இருக்கா. மெயினாக இந்த இடத்துல கடவுள் செக் பண்ணக்கூடியது பக்குவம். பக்குவம் வந்துருச்சுன்னா உங்ககிட்ட எது வந்தாலும் சரி எது போனாலும் சரி அதை வந்து எப்படி வந்து மனசை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிலைநிறுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பக்குவ நிலை வர வரைக்கும் கடவுள் வந்து கண்டிப்பாக அனுகிரகம் கொடுக்க மாட்டார். இது வந்து என்னோடய தனிப்பட்ட அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம வந்து பரிகாரம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அத்தனை கோயிலுக்கு போகிறேன், இத்தனை கோயிலுக்கு போகிறேன், நான் வாரம் முழுக்க விரதம் இருக்கேன், வாரம் முழுக்க நான் சாப்பிடாம கூட இருக்கேன், என்னோடய வேண்டுதல் நீ கண்ணை திறந்து பார்க்க மாட்டியா, எல்லோரும் சொல்கிறாங்க உன்னை வந்து கும்பிட்டா அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு அப்படின்னு. கிடைக்கும். அவர் கொடுக்குறது எதுக்கு அப்படின்னா திருப்பி அதை வந்து அவர் வாங்கிக்குவார். அவர் வாங்கிக்குவாருன்னா கொடுத்தேன், ஆனால் எனக்கு கரெக்டாக வந்து நீ அதை பயன்படுத்தலை, அதனால் உனக்கு அதை எப்படி கொடுத்தனோ அதை நீ தவறான முறையில் பயன்படுத்தினா அது தானாகவே உன்னை விட்டே போயிடும். அதனால் அதை செக் பண்ணுறாரு. ஆனால் அப்படி போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அனுபவம் வரும். அதுக்கப்புறம் அவங்க உழைப்பை போட்டு நான் அதுக்கப்புறம் அவங்க வேண்டி அதுக்கப்புறம் எனக்கு உண்டானதை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், இந்த காலகட்டத்தில் வாழ்கிறதுக்கு தேவையான நியாயமான வேண்டுதல் உனக்கு என்னன்னு தெரியும், அதை வந்து எனக்கு கொடுத்து யாரோட கையும் எதிர்பார்க்காம என்னோடய வாழ்க்கையில் நான் தனித்து செயல்படுறதுக்கு உண்டான இந்த மாதிரி உடல் வலிமை, மன வலிமை, அப்புறம் தெளிவான அறிவு, மன தைரியம் இதெல்லாம் எனக்கு கொடுங்க. நீங்கள் உறுதுணையாக வந்து உங்கள் அனுகிரகமும் துணையும் பரிபூரணமாக என்றைக்குமே எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் என்றைக்கு வேண்டுறீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் வேண்டுதல் வந்து உடனே பலிதமாகும். அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக லைஃப் லாங் உங்களால் வந்து கண்டினியூ பண்ண முடியும். ஸோ எதை வேணால் முருகப்பெருமான் கொடுப்பாரு. அது வந்து திருப்பி அதை தப்பான வழியில் நம்மளை விட்டு போகிறதுக்கும் இல்லை, கடைசி காலம் வரைக்கும் முருகப்பெருமானுடைய அன்பும் சரி, கருணையும் சரி, அவர் கொடுத்த வேண்டுதலும் சரி, நம்ம அவர்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட அந்த பொருட்செல்வங்கள் அருட்செல்வங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம அது எந்த அளவுக்கு கையாளுறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் அவர் கொடுப்பாரு. அவர் கொடுத்துட்டு நம்ம தப்பான வழியில் அதை பயன்படுத்தி அது போனதுக்கப்புறமா கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு திருப்பி நீ அதை எடுத்துக்கிட்டியா அப்படின்னு நீங்கள் போய் திருப்பி கேட்டிங்கன்னா அவர் கையில் இருக்க வேலை வச்சு உங்கள் மூஞ்சி மேலேயே குத்துவார். சரிங்களா? இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஜோக்குக்கு தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம தகுதி என்ன, நம்ம உழைப்பு என்ன, நம்ம அதுக்கு தகுந்த நம்ம கடவுள்கிட்ட கேட்குற அளவுக்கு வேண்டுதலுக்கு உண்டான தகுதி திறமை நமக்கு இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம யோசிக்கணும். ஒரு வேளை நமக்கு அது இல்லைன்னா முதல்ல எனக்கு அதை நீங்கள் எனக்கு கொடுங்க, எனக்கு வந்து திறமை கொடுங்க, திறனை கொடுங்க, உழைக்கக்கூடிய உடல் வலிமை கொடுங்க, எதுவாக இருந்தாலும் தாங்கக்கூடிய மன வலிமை கொடுங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தெளிவாக யோசனை பண்ணி தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தெளிவான அறிவு கொடுங்கன்னு ஃபஸ்ட்டு இதை கேளுங்க. கடவுள் இதை வந்து கேட்டால் இது நியாயமான கோரிக்கை தான். இது இருந்துட்டால் இதை வச்சு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை கேளுங்க. இது நியாயமான கோரிக்கையாகத்தான் இருக்கும். இதை கடவுள் நமக்கு அனுகிரகம் முழுசாக கொடுத்துட்டாருன்னா அந்த உடல் வலிமை, மன வலிமை, உங்களுடைய தெளிவான அறிவு, உங்களோட திறமையை வைத்து நீங்கள் உழைத்தால் அதற்குண்டான செல்வங்களை முருகப்பெருமான் ஏதோ வழி மூலிமா நமக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து, இவனுக்கு அந்த திறமை இருக்குது, அதுக்கான வாய்ப்பையும் கொடுத்து பார்க்கலாம். திறமையை வளர்த்துக்கிட்டான், நம்ம திறமை கொடுத்தோம், அந்த திறமையை அவன் வந்து கரெக்டாக பரிபூர்ணமாக வந்து உபயோகிக்கிறான். அதுக்கான வாய்ப்பை கொடுத்துட்டோன்னா அதை அவன் கைத்தை பிடிச்சி அவன் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துடுவான். ஸோ திருப்பி வந்து கிணத்துக்குள்ளே விழுக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கயிறையும் அவரே கொடுப்பாரு. அந்த கயிறை பிடிச்சிட்டு மேலே வரக்கூடிய உடல் வலிமையும் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான அறிவையும் அவரே கொடுப்பாரு. ஸோ ஃபஸ்ட்டு கடவுள்கிட்ட வந்து இதை கேளுங்க. உடல் வலிமை, மன வலிமை, தெளிவான அறிவு, எதுவாக இருந்தாலும் தாங்கக்கூடிய மனப்பக்குவம், இதெல்லாம் கொடுங்க. கடைசி காலம் வரைக்கும் நான் உங்களை இதே அன்போட கடைசி வரைக்கும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நியாயமாக நீங்கள் போய் முருகன் மட்டும் இல்லை எந்த கடவுள்கிட்ட நின்று நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு உண்டான வேண்டுதல், உங்களுக்கு வேண்டான அருட்செல்வங்கள், பொருட்செல்வங்களை கண்டிப்பாக அது எந்த கடவுளாக இருந்தாலும் கொடுப்பார் நிச்சயமாக. ஆனால் கேட்கக்கூடிய முறை இருக்குது, கேட்கக்கூடிய நியாயமான வேண்டுதல்களும் இருக்குது இல்லைங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டு வேண்டுங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. நான் முருகர் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை வந்து போடுறனால, கருத்துக்கள் தெரிவிக்கிறனால நான் முருகனை வந்து ஒரு உதாரணமாக சொன்னேன். இது நீங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கையை வைங்க. உங்கள் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து அந்த கடவுள் கண்ணை திறந்து பார்ப்பார். இதை வந்து நான் இந்த ஆடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வெல்விஷர் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேல்யூவான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க மனசுக்கே தெரியும் இதை ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்னு. ஸோ உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்புகழ் ஆடியோ வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ திருப்புகழ் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே முருகப்பெருமானுங்கிறத கிடைக்கும். இது சும்மா எல்லோரும் சொல்கிற மாதிரி நான் சொல்லலை, டெய்லியுமே நான் பாராயணம் பண்ணுறேன். என்னென்ன திருப்புகழ், என்னென்ன மாதிரி ஸ்லோகங்கள், என்னென்ன மாதிரி நாமங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப கன்ஃபியூஸில் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு மனசுக்கு பட்டதை செய்யுங்க, அதை தான் வந்து கடவுள் வந்து ஏற்றுப்பார். ஓகேங்களா? நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.